Sirkazhi அருகே புத்தூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு புவிக்காப்பு அறக்கட்டளை சார்பாக ஒரு கிராமம் ஒரு அரச மரம் நடும் திட்டத்தின் கீழ் 2000 அரச மரங்கள் நடும் துவக்க விழா நடைபெற்றது. புத்தூர் அரசு கலைக்கல்லூரியில் 2000 மரங்கள் நடும் பணியும் துவங்கியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த புத்தூர் அரசு கலைக்கல்லூரியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு புவிக்காப்பு அறக்கட்டளை, காவிரி கூக்குரல் அமைப்பு, பூம்புகார் பனை பாதுகாப்பு அறக்கட்டளை மற்றும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் இயக்கம் இணைந்து மாவட்டம் முழுவதும் 2000 அரச மரங்கள் நடும் திட்டம் துவக்க விழா நடைபெற்றது. சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு அரச மரத்தினை நட்டு திட்டத்தினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து புத்தூர் அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் பல்வேறு வகையான 2000 மரக்கன்றுகள் நடும் திட்டமும் துவங்கப்பட்டது. இதில் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், புவிக்காப்பு அறக்கட்டளை, காவிரி கூக்குரல் இயக்கம், பூம்புகார் பனை பாதுகாப்பு அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர்.